திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது. பழமையான இக்கோவிலில் பண்டைய காலத்தில் தெப்பத் திருவிழா சிறப்பாக நடத்தப்பட்டது. அந்நியர் படையெடுப்பு காரணமாக தெப்பத் திருவிழா தடைப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தெப்பத் திருவிழா நடத்தப்பட்டது. அதன் பிறகு நடக்கவில்லை. இந்த ஆண்டு தெப்ப திருவிழாவை நடத்த அறங்காவலர்கள் குழு முடிவு செய்து அதற்கான ஒப்புதலை அறநிலைய இணை ஆணையரிடம் பெற்றனர். அதைத் தொடர்ந்து மலைக்கோட்டை அடிவாரம் கோட்டை குளத்தில் தெப்ப திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் அபிராமி அம்மன் தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
சாமி இந்த பக்கம் இருந்துச்சுன்னா அசுப காரியமே ஆத்துறாங்க.